ஹாய் குட்டீஸ், ஆச்சினிக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். யோகோன்னு ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு என்னென்னா குங்ஃபு கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. இந்த கராத்தே குங்ஃபு இருக்குல்ல, அந்த மாதிரி அது ஒரு கலை, குங்ஃபு கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. ஏன்னா அவனோட ஸ்வானுன்னு ஒரு பையன் வந்து எப்போ பாரு அவன்கிட்ட வந்து ரொம்ப அவனை டீஸ் பண்ணிகிட்டே இருந்தான். அதனால் எப்படியும் அவன் கூட குங்ஃபுல சண்டை போட்டு அவனை வின் பண்ணணும்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. அதனால் நிறைய பேர்கிட்ட குங்ஃபு பெரிய பெரிய மாஸ்டர்ஸ் எல்லாம் போய் கேட்பான். அது மாதிரி ஒரு மாஸ்டர்கிட்ட போய் கேட்கும்போது, குருவே இது மாதிரி எனக்கு குங்ஃபு கற்றுக்கணும் உங்ககிட்ட அப்படின்னு கேட்குறான். உடனே அவர் கக்க கக்கன்னு சிரிக்கிறார், பயங்கரமாக சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, உனக்கு எவ்வளோ தைரியம், உனக்கு இடது கையே இல்லை, இதில் நீ குங்ஃபு வேறு கற்றுக்க போறியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். இந்த பையனுக்கு இடது பக்கம் லெஃப்ட் ஹேண்டு இல்லை, அந்த பையனுக்கு ரைட் ஹேண்ட் ஒரு கை தான். இந்த ஒரு கையை வச்சுட்டு உன்னால் எப்படி குங்ஃபு கற்றுக்க முடியும், அதெல்லாம் கற்று தர முடியாது, ஓடு ஓடு அப்படின்னு விரட்டி விட்றாரு. இன்னொரு குங்ஃபு மாஸ்டர்கிட்ட போகிறான். அவரும் அதே மாதிரி அவனை வந்து டீஸ் பண்ணுறார், கேலி பண்ணுறாரு. உனக்கு லெஃப்ட் ஹேண்டே இல்லை, இடது கையே இல்லை, நீ என்ன பண்ண போகிற, உனக்கு குங்ஃபு சொல்லித்தர முடியாதுன்னு விரட்டி விட்றாரு. இந்த பையனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. யாருக்கு? யோகோக்கு. நேராக ஒரு ஜென் குருவை போய் பார்க்குறான். பார்த்துட்டு மனசில் இருக்க கஷ்டத்தெல்லாம் சொல்கிறான். உடனே ஜென் குரு என்ன சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னையிலேருந்தே உனக்கு குங்ஃபு சொல்லித்தர நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், இன்றைக்கே வந்து ஜாயின் பண்ணுன்றார். அவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. போய் அவர்கிட்ட போய் குங்ஃபு கற்றுக்க போகிறான். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரே ஒரு குத்து முறை மட்டும் சொல்லித்தரார். ஒரு பஞ்ச், ஒரே ஒரு பஞ்ச், அதை மட்டும் சொல்லித்தரார், ஒரு குத்து முறை. அது கொஞ்ச நாள் ஆகுது. அப்புறம் மறுபடியும் இவன் போய் கேட்குறான். யார்? யோகோ போய் கேட்குறான், குருவே குருவே, இந்த ஒரே ஒரு குத்து முறையை சொல்லித்தரீங்க, இந்த ஒரு பஞ்ச் மட்டும் சொல்லித்தரீங்களே, அது எப்படி எனக்கு சரியாக வருமா, நான் எப்படி அவனை வின் பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். உடனே குரு சொல்கிறாரு, தேவையே இல்லை, நீ இந்த ஒரே ஒரு குத்து முறை, இந்த ஒரு பஞ்சு மட்டும் நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாதக்கணக்காக அதே ஒரே பஞ்சு தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்படியே ஒரு ரொம்ப ஒரு 5-6 மாதம் ஆனதுக்கப்புறம் குரு சொல்கிறாரு, நீ ஃபுல்லாக கற்றுக்கிட்ட, இனிமேல் நீ போய் அந்த ஸ்வான் கூட போய் நீ ஃபைட் பண்ணலாம், சண்டை போடலாம் அப்படின்றாரு. அதே மாதிரி போகிறான். போய் போய் ஸ்வான்ட்ட, இப்போ என் கூட நீ போட்டிக்கு வரியா அப்படின்னு அவனுக்கு ரொம்ப சிரிப்பு. ஏண்டா உனக்கு ஒரு கையை வச்சுட்டு நீ ஏன் கூட சண்டைக்கு வரியா அப்படின்னு அவனும் பயங்கரமாக கேலி பண்ணுறான், சிரிக்கிறான். அதெல்லாம் கிடையாது, நீ எனக்கு சண்டைக்கு வரியா, சண்டைக்கு வா அப்படின்றான். அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு என்ன பண்ணுறான், அந்த ஸ்வானு மூர்க்கத்தனமாக அடிக்கிறான், முரட்டுத்தனமாக அடிக்கிறான். இவன் என்ன பண்ணுறான், யோகோ ஒரே ஒரு குரு சொல்லி கொடுத்தாரு பாருங்க, ஒரே ஒரு பஞ்ச், ஒரு குத்து குத்துனால கீழே போய் சுருண்டு விழுந்துட்டான்.
அவனுக்கு ஒரே ஆச்சரியம், கீழே விழுந்தவனுக்கு, எப்படி இவன் ஒரு கையை வச்சுட்டு எப்படி நம்மளை வந்து வின் பண்ணான், நம்மளை எப்படி கீழே தள்ளி விட்டான் அப்படின்னு அந்த ஸ்வானுக்கு பயங்கர ஷாக்லேருந்து அவன் வெளியே வர முடியல. யோகா என்ன பண்ணுறான், அவன் குடு குடுன்னு ஓடுறான் குருட்ட. குருவே குருவே, நான் அவனை வின் பண்ணிட்டேன், ஸ்வானை வின் பண்ணிட்டேன், அது எதுக்கு நீங்கள் இந்த ஒரு பஞ்சு மட்டும் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு குரு சொல்கிறாரு, இந்த பஞ்சை வந்து இடது கையை மடக்கிட்டு வலது கையில் குத்துறது, உனக்கு ஆல்ரெடி இடது கை இல்லை, அதனால் இந்த ரைட் ஹேண்டில் அந்த குத்து முறையை உனக்கு சொல்லி கொடுத்தேன், இந்த ஒரு பஞ்சு சொல்லி கொடுத்தேன், அதுதான் அப்படின்றார். ஆனால் என்ன தெரியுமா, உனக்கு உன் மேலே இந்த தன்னம்பிக்கை, உன் மேலே இருக்க நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறார். அவன் எவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தால் இதை போய் குங்ஃபு கற்றுக்கணும், ஸ்வானை அடிக்கணும்னு நினச்சிருப்பான் பார்த்தீங்களா. உனக்கு இருக்க தன்னம்பிக்கை மட்டும்தான், will power மட்டும்தான் உன்னைய ஜெயிக்க வச்சது அப்படின்னு சொல்கிறார். ஆச்சி அடிக்கடி எல்லார்ட்டையும் சொல்கிறது தான், மெயினாக என்னென்னா நம்மளால் முடியுன்றதை நினைக்கணும். நம்மளால் முடியாது, நம்மளால் இது செய்ய முடியாது அப்படின்னு நம்ம வந்து நெகட்டிவாக நினைக்க நினைக்க நமக்கு எதுவுமே செய்ய முடியாது. முடியும், நம்மளால் முடியும், அந்த எண்ணம் இருந்தால் தான் நம்ம லைஃப்லேயே வின் பண்ண முடியும். சரியா? உங்கள் ஸ்கூலாக இருந்தாலும் அதுதான், உங்கள் எஜுகேஷன் படிப்பாக இருந்தாலும் அதுதான். என்னால் முடியும், நிறைய மார்க் எடுக்க முடியும், ஃபஸ்ட் மார்க் வாங்க முடியும் நீங்கள் நினைங்களேன், கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் மார்க் வாங்குவீங்க. சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோட வரேன்.